ஏய். ஏய். தம்பி, எப்ப இந்த லைனுக்கு போனீங்களா? இங்கே இங்க லைனுக்கு போயிட்டு வரீங்களா?
பின்னாடி பின்னாடி சீரகம் சோம்பு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு கிலோ 10 ரூபா.
பின்னாடி வேற இருக்கா?
வீடு தேடி வருது. போனால் கிடைக்காது, பொழுது கிடைக்காது சார்.
சரி, வெள்ளை பூண்டா?
வெள்ளை பூண்டு வியாபாரம் பார்க்குறேன்னு பின்னாடி நம்ம பிக்கப்பில் வச்சிருக்கிறேன், ஆட்டோவில் வச்சிருக்கிறேன்.
ஆ சரி.
வெள்ளை பூண்டு வியாபாரம் பார்த்துட்டு வந்தேன். வர்ற வழியில் எது மேலே இடிச்சேன்னு தெரியல.
ஆஹா. ஆ
ரோட்டில் யாரோ ஒரு பிள்ளை ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
இடி எப்படா இருந்துச்சு இன்னைக்கு?
நல்ல பஞ்சு மெத்த மாதிரி நல்ல மொத்த மொத்த மொத்தம். இன்னைக்கு தான் வயசு பிள்ளைய போட்டிருக்காங்க நமக்கு.
ஐயோ. ஆ
இன்னைக்கு சத்தியமாக எனக்கு சம்பளமே வேணாம்.
ஆ சரி.
ஏன் இந்த மாதிரி பிள்ளை போட்டால் எப்படியா காசு வாங்குவேன்?
ஆனால் இந்த பிள்ளைக்கா வேண்டி ராசனை எத்தனை போடுறா பண்றது?
ஆமாம், நேற்று ஒரு உள்ளே போட்டிருந்தாங்க வாரு.
ஆ மண்டார் குடிக்கு.
எனக்கு பல்லு மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாம் பொக்க வாய்தான்.
ஆ ஆ சரி.
ஆமாம், அந்த மாதிரியா போட்டு நான் ஊரில் செருப்படி வைக்கிற வரையும் நான் முடியாண்டு இந்த மாதிரி போட்டாங்க.
ஆ சரி.
மல்மே எனக்கு வந்து ராசா அண்ணன் தான் கூப்பிடுவேன்.
ஆ
மல்மே இன்னைக்கு அருமையான பிள்ளையை போட்டிருக்கீங்க, உனக்கு நான் நன்றி சொல்லணும்.
சரி. ஆ
காலையில் நீ எனக்கு ஒரு 3000 சேர்த்து தரணும்.
ஏண்டா?
அந்த பிள்ளையை கட்டி பிடிக்க போகிறோம்ல, ஆ சேர்த்து தருவியா?
ஓஹோ. ஆ சரி
தருவேன். பாவம் நல்ல மனுஷன், சிகரெட்டெல்லாம் விட்டு புட்டு இப்போ நிஜாம்பாவுக்கு இறங்கிட்டேன் மனுஷன்.
சரி.
என்ன பாவம் செஞ்சியோ?
ஆ
அப்படி இல்லை, நல்ல மனுஷன் தான் பாவம். அதெல்லாம் இந்த பிள்ளைங்க நான் ஆடி எடுத்த பிள்ளை யாருன்னு?
டேய் உள்ள ஆட்டோக்கார பொண்ணுடா.
ஏன் ஆட்டக்கார பிள்ளையா?
நாங்கள் 4 பேர் வச்சிருக்கோம்.
அது என்ன பொம்பளையா இல்லை அவசரம் முடியா?
டேய் பொம்பளை புள்ளடா.
பொம்பளை பிள்ளை.
ஆ
ஆடே, இந்த மாதிரி பிள்ளை இருந்தா தான் நமக்கு சந்த பொம்பளை நெசமா பொம்பளை தானா?
ஆமா பொம்பளை புள்ளடா.
நீ பாத்தியா?
பச்சை கிளி மாறுறா.
பச்சை கிளினா சீட் எடுக்குமா? ஆ பிள்ளை அது மாதிரி அப்படி தக தக தகன்னு காலைல பவுடர் வச்சா
டேய் புள்ள அது மாதிரி. ஆ ஐயோ. ஆ பவுடர் அடிச்சா அதே நேரம் தான்டா.
அதே நேரம் தான் சந்தான மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள சந்தன மாப்பிள்ள.
வாங்க, கண்ணாடியை கொண்டுட்டு வாங்க.
ஆ ஆ அப்புறம் அப்புறம் கேட்கணும்.
அந்த பிள்ளைய பார்க்கணும், பார்த்தவனே பேசணும், அப்புறம் கேட்கணும்.
அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
உனக்கு மகன் வேணும், பேசாம உட்காந்துக்க. நீ என்ன
சரி.
அடடே பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல்
ஏய் உனக்கு ஒன்றரை புள்ளா?
I love you.
ஏய் யார் வந்தோடனே என்னையா வார்த்தை சொல்ற நீ? யாரா நீ வந்தோடனே இடிக்கிற? கண்ண என்ன கோடியில வச்சிருக்கியா, இதுல வச்சிருக்கியா?
நான் பயப்படவே மாட்டேன். இந்த
சோத்த திண்டே சோத்தல சுண்ணா.
ஏம்மா அவன் சோறு திங்கிறது நம்ம இப்ப 4 நாளா.
வேற என்ன பிய்ய நிற்கிறேன்? யார் அவரு?
ஏன் உண்மையை சொல்ற?
உண்மையை சொன்னது நீ ஒரே ஆள் தான்டா.
உண்மையை சொல்லக்கூடாது. இந்த இடத்துல உண்மையை மட்டும் பேசவே கூடாது.
சரி சரி சரி, நீ நம்ம ரெண்டு பேரும் தானே ஒன்றா உட்காந்து ஒரு டேபிளில் சாப்பிட்டோம்.
சீ
இப்போ இனிக்கும்ல.
ஓ மோரே பாரு. ஏய் யார் யா நீ?
ஆ வெள்ளை பூண்டு வியாபாரி, வெள்ளை பூண்டு வியாபாரி தாங்கிறே.
யார் நீ? வெள்ளை புண்டையா வரியா? அதைத்தான் நானும் கேட்டேன்.
டேய் மாப்பிள, அதுல தோல் உரிச்சு ஒரு 7 கிலோ குடுறா.
ஆ தோல் உரிச்சா? உனக்கு தோல் உரிக்காம கொடுத்தா நீ உரிச்சிருவேன்.
ஆமா.
நீ அந்த மாதிரி ஆள்.
ஒன்று ஒன்றா பிடுங்குவாரா?
ஆமாம் ஆமாம். வெள்ளை பூண்டு வியாபாரமா?
வெள்ளை பூண்டு வியாபாரம்.
ஆமாம், தர பூண்டு இருக்குது, மலம் பூண்டு இருக்குது.
ஆ
ஆமாம், இந்த வியாபாரம் உனக்கு எந்த பூண்டு வேணும்னு சொல்லு. இப்போ
எனக்கு மலை பூண்டு தாங்க வேண்டும்.
ஆ அப்படியா?
ஏன் சின்னதெல்லாம் பார்க்க மாட்டியா? பெருசு பெருசு தான் பார்ப்பிய.
பெருசு போதும், பெருசு தான் வேணும்.
சரி, பெருசு தான் வேணும். அப்படியெல்லாம் சொல்லாத, சின்ன வயசு பிள்ளையா இருக்கிற பெருசெல்லாம் இப்போ பெரிய பூண்டெல்லாம் அந்த பூண்டைத்தான் நானும் சொன்னேன்.
ஏங்க நான் பூண்டை சொன்னேன், நீங்க எதை சொல்றீங்க?
அந்த பூண்டைத்தான் நானும் சொன்னேன்.
ஆ அதை பூண்டை தான் நான் சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஆ என்னையா என்ன உன்னை பார்த்தோன்னே எனக்கு கோவம் வர மாட்டேங்குதுமா.
ஏய் என்னையா என்ன அதட்டுற என்ன? ஏன்
வேற பிள்ளைனா கூட ஏதோ வீம்புக்குன்னு பேசுவேன்.
நீ ஏறி அடிச்சிருப்ப, உன்னை பத்தி நல்லா தெரியும்.
இங்கே அப்படி நினைக்காத.
அப்புறம் தெரியுது.
என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? நெசமா?
உன் மோரைய பார்த்தா எல்லாம் சொல்லலாம், ஐயோ பாவம் இந்த பப்புன் பாவமா இருக்காருன்னு.
ஆ ஆ ஆ
ஆ
ஆனா உள்ள இருக்கிறவங்களுக்கு தானே தெரியும்.
நீ கவலைப்படாத.
ஏன்
நான் என்னைய பார்த்து சொல்ற ஒரே ஆள் நீதான்.
நான் தான்
இந்த சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
சத்தியமா.
என்ன சத்தியமா? என்ன அக்கா வந்திருக்கேன்டா அப்படியா கேட்குறேன்.
ஏய் நீ
அது மாதிரி சொல்றீல்ல கேட்குறேன். இல்லை என்னன்னு கேட்குறேன். தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, நீ அண்ணங்கும் போது அடி அடி வரலாம் எரியுது லூசு முட்டை.
அண்ணே அண்ணே அண்ணே
தங்கச்சி அதை கவலைப்படாத, நீ வாடங்க.
குழு குழுன்னு ஏதாவது வாய் குடி. என்னடா என்னடா?
தங்கச்சி உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு.
ஆமாண்ணே, உங்களை பார்த்து எத்தனை நாள்னே ஆச்சு.
இது மாதிரி கட்டி பிடிச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
வீட்டுல விளக்க மாத்த அடிக்காம.
ஒவ்வொரு பிள்ளையெல்லாம் பக்கத்துலயே வர மாட்டேங்குது பாம்பு விடுங்கிறதுக்கா. நீ எப்படி அடே தங்கம் ஐயோ
ஐயோ கோபின்னு நீ சம்பளம் வேணாமா?
நீ அப்படி சொல்லாத. அவர்கிட்ட ஏத்த சொல்ற நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன வந்ததுமே ஒரு ஆம்பளை இப்படி மரியாதை இல்லாமல் பிள்ளையாரும் பேசிட்ட பத்தியா?
அப்புறம் ஏட்ட சொல்ல
எனக்கு அதான் மனசு என்ன சங்கட்டமா இருக்குது.
என்ன பண்ணணும்?
ஒரு ஆம்பளையை பார்த்து சூடு இருக்க என்ன சோத்த தின்னியா சுண்ணாம்பை தின்னியான்னு கேட்ட பத்தியா?
நீ வந்தோடனே இடிக்கிற ஒரு பொம்பளை புள்ள நிக்கிறன்னு கூட ஒரு மரியாதை இல்லாம.
என்ன கம்பர் மாதிரியே பேசுறீ என்னன்னு கேட்குறேன். பொம்பளை பிள்ளை நிக்கிறேனே தெரியாம இடிக்கிறியே. பொம்பளைன்னா இடிக்கத்தான் செய்யணும்.
பொம்பளைனா இடிப்பியா?
ஆமா,
இப்போ உன் அக்கா தங்கச்சி நின்னா இடிப்பியா?
நீ யார்? என் தங்கச்சி தானே. அப்புறம் இடிக்க அதெல்லாம் வேற. தொழில்னு வந்துட்டு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் பார்க்கக்கூடாது.
அந்த எதுவுமே கிடையாது.
ஆமா, அதெல்லாம் கிடையாது. அதனால என்ன வேணாலும் பண்ணலாம்.
என்ன வேணாலும் பண்ணலாம்.
மேடையில் ஆடலாம், பாடலாம், ஓடலாம், உடியாடலாம், படலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
நானும் அப்ப என்ன வேணாலும் பண்ணலாம்.
அதுக்குன்னு நீ அடிக்கக்கூடாது, முட்டியை தூக்கக்கூடாது.
சரி, ஏற்கனவே 2 பந்து தெரிச்சிருச்சா?
அதெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் குலகேசில் உள்ள பேர். ஏன் பஞ்சர் ஆகி விட்டது ஏற்கனவே.
ஏற்கனவே.
ஆமாம், அதனால உன்னை பார்க்கும்போது எப்படியெல்லாம் ஆசை வருது தெரியுமா?
ஆனா எப்படி
மன்மோனை திட்டக்கு மனசே இன்னைக்கு வரமாட்டேங்குது.
ஏன்?
ஏன்னா தங்கச்சியா போயிட்டு ஐயோ
டேய் தங்கச்சி சொல்லுங்க மானகட்ட பையலே.
அந்த சாக்கெல்லாம் கட்டி பிடிப்பேன், வேற வழி இல்லையே. உள்ள வந்து கட்டி பிடிச்சா உன் புருஷன் செருப்பை காட்டி அடிக்க வருவேன்.
ஏய் என்ன எனக்கு கல்யாணமே ஆகலையா?
கல்யாணம் ஆகலையா?
ஆகலைங்க.
நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆகலைங்க.
நெசமா ஆகலை?
ஆகலை சத்தியமா.
சாமி மேலே சத்தியமா ஆகலை?
சாகல சத்தியமா ஆகல.
அது என்ன உன் கையில சத்தியம் பண்ணிக்கிறல? ஏன் கோபி என்ன?
பொய் சத்தியமா பேரு.
ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள். ஆமாம், இந்த பிள்ளை கல்யாணமே ஆகலையா?
ஆகல.
இந்த பிள்ளைய இன்னைக்கு நான் போட போறேன்.
ஏய் நானும் தான் உன்னை போடலான்னு வந்திருக்கேன்.
நீ என்ன போடுறியா?
ஆமா.
சந்தோஷம். என்கிட்ட ரெண்டு பேரும் யார் போட்டான்னா உனக்கு அப்படியே குண்டியெல்லாம் புள்ள இருக்குமே என்ன திட்டினா அதானே உன் புத்தி அதானே. அதனால என்னை நான் சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா?
எப்படிப்பட்ட ஆசை?
கூடி அருவி கொட்டுதே அடி உன் மேல.
என் மேல?
உன் மேலதே. அதை தேடி புசுர முட்டுதே தினம் முன்னால. மனக்கோவில் விளக்காக ஒளியாய் நின்னவளே, மனசோடு தொண போட்டும் என்னையே தந்தவளே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கூடி அருவி கொட்டுதே அடி உம்மால.
ஏ கொம்மாளையா?
கோத்தால.
ஏய் மோத்தால.
தெரியாம வந்துருச்சு புலவுல. ஆமா, எங்க ஆத்தா உனக்கு தங்கச்சி தானே வேணும்.
ஆத்தாடா.
அதே எங்க ஆத்தா உனக்கு தங்கச்சி தான்.
ஆத்தா மகமாயி.
ஆத்தா மகமாயி, அப்புறம் ஆத்தா அப்புறம் ஹீரோயின்ட்டு போன்ட்டு. அதனால பாப்பா நீ சொன்ன நான் செய்யாம இருப்பேனா? எனக்கு என்ன அது இன்னைக்கு பின்ன தரமாட்டாங்களா 2 நாளைக்கு? ஐயோ வாங்கிட்டேனே வா. ஆமால்லோ வாங்கிட்டு செலவுக்கு தான் வாங்கின வா இங்க வாமா. அதுக்கு தான் அந்த ஐவேடியே பார்த்தேன், அது புதி வந்துட்டாங்க. அதில் நல்லா ஆனா பாண்டா படுத்தா படுத்தா அடிவில்லை அண்ணா அடிவில்லை.
ஆடுவேங்க, பாடுவேங்க, படுத்து ஆடுவேங்க.
ட்ரா. காட்டு ரோசா காட்டு ரோசா.
யார பார்த்து காட்டுங்கிற?
வனம்னா காடு.
ஆமா.
காட்டுல என்ன இருக்கு? ரோசா.
ரோசா.
சரி, வனரோஜான்னு கூப்பிடு.
என்ன சாப்பிட்டவங்க?
வனரோஜான்னு கூப்பிட்டா நல்லா- ஆ? அந்த பாட்டுலயே அப்படிதான்.